சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞான ஆசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரரின் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து இருபத்தி ஆறாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். என்னை அறிவென்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான், சந்ததமும் என்னை உன்னி பாரா மறைத்ததுவே பாசம் என்றான், இம்மூன்றும் ஆராய்ந்து அவ ஆராய்ந்த அவர் முத்தராம். இன்றைய பாடலை பாத் பார்த்தோம்னா, அதாவது முப்பொருள் இயல்பு, முப்பொருள் உண்மை என்பதை நமக்கு அழகாக எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு பாடலாக அமைத்து கொடுத்திருக்கின்ற ஆசிரியர், அதே நேரத்துல ஆன்ம ரூபம் என்ற ஒரு வினாவுக்கான பதிலாகவும் கொடுத்திருக்கின்றார். அதாவது இருபத்தி ஐந்தாவது பாடலில் நான் யார் என்று எனக்கு சொல்ல வேண்டும் என்று குருநாதரின் திருவடிகளுக்கு விண்ணப்பமாக வைத்த பாடல் இல்லையா? அதனால இருபத்தி ஆறாவது பாடல் அதற்கு பதிலாக வந்திருக்கின்றது. என்ன பதில் அப்படின்னா, ஆன்ம ரூபம் இதுதான் என்று ஒரு குருநாதர் விளங்க விளங்குமாறு சொல்லி அருள் செய்கின்ற பாடல். இந்த ஆன்ம ரூபத்தை நமக்கு முதல்லயே சொல்ல முடி முடிஞ்சிச்சு சொல்ல முடிஞ்சுது அல்லது அதை உணர முடியுமா அப்படின்னா அது சந்தேகம்தான். அதனாலதான் இங்க பாத்தீங்கன்னா மூன்று பொருள்கள் என்ன அப்படிங்கிறதையும் நமக்கு எடுத்து சொல்லுகின்றார் ஆசிரியர். மூன்று பொருள் மூன்று பொருள் உண்மை அப்படின்றது பதி, பசு, பாசம் என்று சொல்லப்படுவது. அந்த மூன்றையும் நமக்கு எடுத்து சொல்லுகின்றார் இந்த பாடலில். முதல்ல பாருங்க, என்னை அறிவென்றான். அதாவது நான் யார் அப்படின்னு கேட்டதுக்கு அறிவாக இருக்கின்றவன். அறி ஒரு உயிர் என்று சொல்லியாச்சுன்னா அறிவாக இருக்கின்றது. அப்ப அந்த அறிவு அப்படின்னா எதனால வருகின்ற அறிவு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். நாம அதிகமாக படித்து விட்டோம் அதனால அறிவு வருகின்றதா அப்படின்னா கிடையவே கிடையாது. கல்வி அறிவு என்று சொல்லப்படுவது கலைஞானம். அதாவது இன்னைக்கு நாம என்ன பண்றோம், நான் நாலு தொகுப்பு வந்து ஆஹ் சைவ சித்தாந்தம் படிச்சிருக்கேன், அஞ்சு தொகுப்பு சைவ சித்தாந்தம் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நாம அந்த கலைஞானத்தையே ஞானம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றோம். யோசிச்சு பாருங்க, நம்ம தொகுப்பு படிச்சோம், உண்மை விளக்கம் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு, இருபத்தி நான்கு ஆன்ம தத்துவம் என்ன, ஏழு வித்யா தத்துவம் என்ன, ஐந்து சிவ தத்துவம் என்ன அப்படின்னு மேல் நோக்கி கீழ், கீழ் நோக்கி மேல் எல்லாமே சொல்ல முடிஞ்சுது, மனப்பாடமா சொல்ல முடிஞ்சுது. இது எல்லாமே கலை அறிவு மட்டுமே.
இங்க சொல்லப்படுகின்ற அறிவு கலைஞா கலை அறிவு இல்லை, அதை தாண்டின ஒரு அறிவு, அதாவது அதை அனுபவிக்கின்ற அறிவு. இப்போ உதாரணத்துக்கு லட்டு என்பதை தெரிந்து வைத்திருப்பது கலைஞானம், அதை சுவைத்து அதை அனுபவித்ததுதான் அந்த அனுபவ ஞானம். அந்த அனுபவ ஞானம்தான் நமக்கு கைவரப்பெற வேண்டும். இன்னைக்கு நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, தத்துவங்கள்னா என்னன்னு தெரியுது, சிவம்னா என்னன்னு தெரியுது, நூல் அளவுல தெரிஞ்சு வச்சிருக்கிறோமே ஒழிய நமக்கு வந்து அதோடைய உண்மையான அனுபவம் கைப்பற்று இருக்கிறோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை என்பதுதான் அதோடைய உள்பொருள். இது இன்னொன்னு பாருங்க, நாம வந்து ஆஹ் இப்போ வந்து ஒரு ஊருக்கு போறதுக்காக ஃப்ளைட் ஏறுறோம். ஃப்ளைட் ஏறுறோங்கிறது வரைக்கும் கலையறிவு. அந்த ஊர்ல போய் இறங்கி அந்த அனுபவத்தை நாம் அனுபவிக்கும் போதுதான் அது அனுபவ அறிவாக மாறும். அது வரைக்கும் அது கலை அறிவு தான், நூலினால் கிடைக்கக்கூடிய அறிவு தான். நான் இன்னைக்கு இவ்வளவு படிச்சிருக்கேன், பிஹெச்டி முடிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சிருக்கேன், இது எல்லாம் நாம சொல்றோம், இது எல்லாமே கலை அறிவு. ஆனால் உண்மையாகவே இந்த கலை அறிவினால் நமக்கு கிடைக்க வேண்டியது என்ன அப்படின்னா அனுபவ அறிவு. அந்த அனுபவத்தை தான் இங்கே சொல்லுகின்றார். என்னை அறிவென்றான், அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அறிவு அனுபவத்தினால் வருகின்ற அறிவு, அதுதான் நான் என்பதை என் குருநாதர் எனக்கு சொன்னாரு. அடுத்தது பாருங்க, என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான். அறிவுக்குள்ள ஆனந்தம் ஆனந்தம்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் சிவம். இந்த அறிவின் உள் ஆனந்தம் இருக்கின்றது. அதாவது கற்ற கல்வியினும் இனியானை என்று நம் நம்பி ஆரூரர் சொல்லியிருப்பார். என்ன பொருள்னா, படிக்க படிக்க ஒரு ஆனந்தம் கிடைக்கும். இன்னைக்கு நாம படிக்கிற படிப்பு கிடையாது. இன்னைக்கு புக்கை திறந்த உடனே தூக்கம் வருது இல்லையா, அந்த படிப்பை சொல்லலை. ஏன்னா இது வந்து கடமையேன்னு படிக்கிறோம். ஆனா ஆசையோட நாம படிக்கும் போது அதுல ஒரு ஆனந்தம் கிடைக்கும். புதுசா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தத்தை விட இனிமையானவனா நம் சிவபெருமான் அப்படின்னு நம்பி ஆரூரர் அனுபவித்து பாடியிருப்பார். அதே மாதிரி நம்ம அப்பர் பெருமான் ஆதியும் அறிவும் ஆகி அறிவினுள் செறிவும் ஆகி என்று நமக்கு சொல்லி அருள் செய்திருப்பார். அதாவது அறிவாயிருக்கிறான் நம்ம சிவபெருமான், அந்த அறிவுக்கு உள்ள செறிவாகவும் இருக்கின்றான், செழுமை நிறந்த நிறைந்ததாகவும் ஆனந்தமே வடிவமாகவும் இருக்கின்றவன் எங்கள் சிவபெருமான். ஆக திருமுறைகள்லையும் நமக்கு இதுக்கு சான்று பார்க்க முடியுது, சித்தாந்த நூல்கள்லையும் நாம இதுக்கு சான்று பார்க்க முடியுது. ஆக ஆனந்தம் தன்னை சிவம் என்றான். அப்போ அறிவுதான் நான் என்று சொன்ன நான் யார் அப்படின்னா இந்த உடல், இந்த தரு தனு கரண புவன போகம் எதுவுமே நீ கிடையாது. ஆனால் அதை தாண்டி இருக்கின்ற அறிவுதான் நீ. அந்த அறிவுக்கு உள்ள ஆனந்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுகம் அதுதான் சிவம் என்று சொல்லிட்டு என்னை உன்னி பாரா மறைத்ததுவே பாசம். பெருமானை அனுபவிக்க முடியாமல் ஒரு தடை இருந்தது இல்லையா? உதாரணத்துக்கு இன்னைக்கு நம்ம உலகியல்லையே பார்க்கும்போது நம்ம படிக்கிறோம். படிச்ச உடனே ஒரு ஆணவம் வருது. நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவம் வருது. அந்த ஆணவம் அங்க உடனேயே வந்து நம்மளை மறைச்சிருது. அதுதான் பாசம். நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வருது இல்லையா, அதுவே நமக்கு வந்து ஒரு பாசமாக நம் முன் வந்து நிற்கின்றது. இன்னைக்கு எத்தனை பேர் சொல்றோம், நாம நான் இத்தனை சர்டிஃபிகேஷன்ஸ் வச்சிருக்கிறேன், நான் இத்தனை பெரிய பதவியில இருக்கிறேன், இத்தனை படிப்பு படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றோமே, இது எல்லாமே ஆணவ மறைப்பு என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த மறைப்புக்கு அந்த பக்கத்துல சிவபெருமான் இருக்கிறான். இந்த மறைப்பை நாம நீக்க நீக்க நீக்கதான் பெருமானை சென்று சேர முடியும். அனைத்தையும் தெரிந்து வைத்திருப்பது ஒரு அறிவு, அதாவது தனு கரண புவன போகம் என்பதை தெரிந்து வைத்திருப்பது ஒரு அறிவு. ஆனால் அந்த அறிவும் பெருமானை அடைவதற்கு தடை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த பாசம் என்று சொல்லப்படுவது எதுனா, பெருமானையும் நம்மையும் சேர விடாமல் நம் நடுவில் இருப்பது. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், படிப்பாகவும் இருக்கலாம், படிப்பினால் வருகின்ற அறிவாகவும் இருக்கலாம் இருக்கலாம் அதாவது அந்த அரகுற அறிவுன்னு சொல்றோம் இல்லையா, அதாகவும் இருக்கலாம். அல்லது நம்மை சுத்தி இருக்கின்ற இன்று என்ன எதுக்கு நாம வசப்பட்டு இருக்கின்றோமோ அது அனைத்துமே அங்கே பாசம் என்ற ஒரு திரையின் இந்த பக்கத்துல நிக்க நிக்க ஒட்டாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த மூன்றையும் ஐயமும் திரிவும் இல்லாமல் உணர்ந்தவர் யாரோ அவங்கதான் இந்த சீவன் முத்தர் என்று சொல்லப்படுகின்ற நிலைப்பாட்டுக்கு வந்தவர்கள். இது பதி, இது பசு, இது பாசம் என்பதை தெரிந்தவர்கள், ஆராய்ந்து தெரிந்தவர்கள். ஆராய்ந்து அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஆழமாக சென்று அதை அனுபவபூர்வமாக தெரிந்தவர்கள். இன்னைக்கு நமக்கும் தான் தெரியும் பதினா என்ன, பசுனா என்ன, பாசம்னா என்னன்னு தெரியும். நாம வந்து ஐயம் திரிபு அற்ற அற ஆராய்ந்தவர்களா அப்படின்னா இல்லை. மேலோட்டமா ஒருத்தர் சொன்னாரு, ஓ இதுதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அதை அனுபவபூர்வமாக அனுபவமாக கொண்டு வந்தவர்களுக்கு மட்டுமே தான் சீவன் முத்தர் என்ற நிலை. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய அதற்கு உதாரணங்கள் சொல்ல முடியும். ஆப்ரேஷன் பண்ணும்போது எனக்கு அனிஸ்தீசியா வேண்டாம், நான் வந்து இது என் உடல் இல்லை, நீங்க பாட்டுக்கு அறுவை சிகிச்சை பண்ணுங்கன்னு சொன்ன மகான்கள்லாம் இருந்த ஊர். ஏன் அப்படின்னா அவர்கள் இந்த பாசத்தையும் பசுவையும் தனியாக பார்த்தார்கள், அனுபவித்தார்கள் அனுபவித்தார்கள். அதனாலதான் இன்னைக்கு நம்ம கையில ஒரு சின்ன ஒரு கொசு கடிச்சாலே நம்மளால தாங்க முடியல, கத்துறோம், பொருள்றோம், எல்லாம் பண்றோம். யோசிச்சு பாருங்க, ஆப்ரேஷன் பண்ணும்போதே அனிஸ்தீசியா வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்க. அப்போ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட உணர்வுகளோடு நாம் வந்து இருக்கும்போதுதான் சீவன் முத்தர் என்ற நிலை. அதாவது இது பதி, இது பசு, இது பாசம் என்பதை ஆராய்ந்து உணர்வது. அதனால்தான் நம்ம அப்பர் பெருமான் சொல்றாரு பாருங்க, ஆதியும் அறிவும் ஆகி அறிவினுள் செறிவும் ஆகி சோதியுள் சுடரும் ஆகி தூநெறிக்கு ஒருவன் ஆகி. ஒருவன் தான் அவன், நீங்க குழப்பிக்கவே வேண்டாம், இவனா அவனா அவனா இவனான்னு குழப்பிக்கவே வேண்டாம், ஒரே ஒருவன் தான். அதுவும் எப்படிப்பட்டவன்? சோதிக்கு சுடர் கொடுத்தவன். சோதின்னு சொல்லியாச்சுன்னா அதுல பிரிக்க முடியாம இருக்கின்ற சுடராக இருக்கக்கூடியவன், எனக்கு அறிவுமாக இருக்கக்கூடியவன், என் அறிவில் தெளிவாக இருக்கக்கூடியவன் என்று அப்பர் பெருமான் உணர்ந்து பாடியிருக்கின்றார். நாம இன்னைக்கு இது எல்லாத்தையும் பாடுறோம், ஆனா உணர்றோமா அப்படின்னா அது சந்தேகம்தான். அந்த உணர்வை கொடுக்க வேண்டியது பெருமான் தான். அதுக்காக நாம ஏதாவது செய்ய முடியுமான்னா செய்ய முடியாது. நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும், திருமுறைகளை ஓதிக்கொண்டே இருக்கணும். அந்த அனுபவத்தை நமக்கு கொடுக்க வேண்டியது சிவபெருமானின் பொறுப்பு. ஏன்னா அவருதான் இந்த வழியில நம்மை நடத்தி வருகின்றார், அவர்தான் நமக்கு குருநாதர் என்னும் போது அந்த அனுபவத்தை நம் பக்குவ நிலைக்கு ஏற்ப கொடுத்து அருள் செய்ய வேண்டியது சிவபெருமான். ஒன்னே ஒண்ணுதான் நாம செய்ய முடியும், விண்ணப்பமாக அவரது திருவடிகளுக்கு வைத்து விடாமல் திருமுறைகளை ஓதிக்கொண்டு இருக்க வேண்டும். இருந்தோன்னா இந்த மூன்று பொருள்கள் என்ன அப்படிங்கிற அந்த அறிவையும் அந்த தெளிவையும் நமக்கு கண்டிப்பாக பெருமான் கொடுத்து அருள் செய்வார். அதில் சந்தேகமே வேண்டாம் என்று சொல்லி இந்த இருபத்தி ஆறாவது பாடலை நாம் நிறைவுக்கு கொண்டு வருவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.